மயிலாடுதுறை மாவட்டம் சோழம்பேட்டை ஊராட்சியில் உள்ள மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு சேர்க்கை தொடர்பான கலந்தாய்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தொடர்ந்து பள்ளியில் பயிலக்கூடிய மாணவிகள் தங்களது அனுபவத்தை பகிர்ந்தனர். அப்போது மாணவி ஒருவர் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க யாரும் இல்லாத இந்த காலத்தில் இப்பள்ளியில் பயிலக்கூடிய எங்களுடைய குறைகள் மற்றும் பிரச்சனைகளை ஆசிரியர்கள் கேட்டறிந்து நிவர்த்தி செய்வதாகவும் தரமான கல்வியை தங்களுக்கு வழங்குவதாகவும் நெகிழ்ச்சியுடன் கூறினார். இதில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பங்கேற்று மாணவர்களிடம் சிறப்பு உரையாற்றினார். பின்னர் பேசுகையில் உயர்கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் கிராமப்புற மாணவர்கள் சாதனை படைக்க பல்வேறு வகையான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். மேலும் அக்காலத்தில் பெண் பிள்ளைகள் பிறந்தால் பெற்றோர்கள் பயப்படுவார்கள் என்றும் தற்போது பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் சந்தோஷம் அடைவதாகவும் கூறினார். இதற்கு முக்கிய காரணம் பெண் பிள்ளைகள் அனைத்து துறைகளிலும் முன்னேறி கொண்டு செல்வதுதான் என தெரிவித்தார். ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் அவர்களை தேற்றி ஊக்குவித்து முன்னேற்றம் அடைய உதவ வேண்டும் என அறிவுரை வழங்கினார். மாணவர்கள் செல்போன் மற்றும் டிவி உள்ளிட்ட பாதைகளில் செல்வதால் அவர்களை ஊக்குவித்து மாணவிகளுக்கு இணையாக முன்னேற்றம் அடைய பெற்றோர்கள் வழிவகை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
பொண்ணை பெத்தாதான் வந்து பயப்படுவாங்க. என்ன இப்பெல்லாம் பொண்ணை பெற்றா சந்தோஷமா இருக்கலாம். ஏன் அப்படின்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையும் வந்து டாப்ல இருக்காங்க, பசங்க வந்து பின்தங்கி இருக்காங்க. அதனால வந்து ஆண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு மாத்திரம்தான் இங்க அறிவுரை, பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு ஒரு அறிவுரையும் கிடையாது. ஏன்னா அது வந்து எக்ஸாம்பிளா முன்னாடியே போயிட்டு இருக்காங்க. நீங்க உங்க பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலா இருந்து தேர்த்துங்க. பசங்களை வந்து இப்ப தேர்த்தணும். இந்த பொண்ணுங்க வந்து முன்னாடி போயிட்டே இருக்கு, இவனுங்க வந்து ரேஸ்ல பின்தங்கிட்டே இருக்கானுங்க. அதனால தயவுசெய்து வந்து பசங்களை பெற்ற பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் பொண்ணுங்களை விட கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். எப்படின்னா அவனை வந்து இன்னும் கொஞ்சம் நெறிப்படுத்தணும். நிறைய வந்து என்ன பண்றானுங்கன்னா டிவி, அதுக்கப்புறம் வந்து மொபைல்ல போயிட்டு மூழ்கிறாங்க. அதை மாத்திரம் கொஞ்சம் கவனிச்சுட்டு பசங்களை வந்து ஊக்குவிங்க. ஊக்குவிச்சு நம்ம பசங்களை வந்து பொண்ணுக்கு ஈக்குவலா கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்க. Thank you.